மக்களுக்காகவே உயிரை விட்ட ஒரு தியாகம் பண்ண
மக்களுக்காக உழைச்சவர் ஒரே ஒருத்தர் யாருன்னா vijayakanth மட்டும்.
இந்த captain இல்லாதது ரொம்ப உண்மையிலே ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம்.
என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? நீங்களே சொல்லுங்க, என்ன சொல்லலாம்னு நினைக்கிறீங்க? நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாருமே சிஎம்மா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இவரை மாதிரி ஒரு சிறந்த சிஎம்மா இருக்கிறதுக்கு வேற வாய்ப்பு இல்லை. இருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும் நான் ஆசைப்படுறேன். இப்போ வர இங்கே வர ரசிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இருக்கிற மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டரா வந்து பார்க்கல, ஒரு அரசியல்வாதியா வந்து இங்கே யாரும் பார்க்கல. ஒரு நல்ல மனிதன், நல்ல தூய்மையான ஒரு மனிதன், மக்களுக்காகவே உயிரை விட்ட ஒரு தியாகம் பண்ண ஒரு மனுஷன் தான் இவர். இவருக்கு சொல்லணும்னா நாட்கள் பத்தாது, வருஷமும் பத்தாது. அவர் மறைஞ்சாலும் மக்கள் மனதில் மரியாதை ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்க தலைவர் captain Vijaykanth அவர்கள் மட்டும்தான். என்னோட மனமார்ந்த ஆழ்ந்த வருத்தத்தை நான் தெரிவித்து தலைவரை நான் கும்பிட்டு நான் இங்கேருந்து போறேன். என்னைக்குமே அவர் நல்லா இருக்கணும், மறைஞ்சாலும் நல்லா இருக்கணும், எப்பயுமே ஒன்றா தான் இருப்போம்னு நினைக்கிற ஒரே கேரக்டர் இவர் தான். ரொம்ப நன்றி.
கருப்பு எம்ஜிஆர். அது எப்படின்னா ஆரம்பத்திலிருந்தே மக்களுக்காக உழைச்சவர் ஒரே ஒருத்தர் யாருன்னா புரட்சி கலைஞர் vijayakanth மட்டும். captain பேர் எடுத்தோம் இது வரைக்கும் எல்லாமே கலை உலகத்தில் இருக்காங்க, யாருமே ஒரு பேர் எடுத்துக்கிறது. மெயின் காரணம் பேர் எடுத்து யாருன்னா vijayakanth மட்டும்தான். ஏன்னா எல்லாருக்குமே வந்து உதவணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதில் இருந்தார். அதனால தான் இன்னைக்கு இத்தனை பேர் வந்து அவரை பார்க்குறாங்க. அதோடைய இப்போ சொல்லுவாங்க, நம்ம செஞ்ச புண்ணியம் பின்னாடி தாங்கணும், அது இப்போ இவரு தாங்கும். அதான் வேற ஒன்று.
ஏற்கனவே வந்து நடக்கிறதுக்கு வந்திருந்தோம், உள்ள அலோவ் பண்ணல. இன்னைக்கு வந்து கண்டிப்பாக இதை பார்த்தே ஆகணும்னு சொல்லி திருநெல்வேலி மணக்கட்டு கிளம்பி வந்திருக்கோம். உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படி ஒரு நாங்களும் வந்து 1991 மூணாம் கிளாஸ் படிக்கலேருந்தே நான் வந்து ஒரு vijayakanth தீவிர, நாங்கள் எல்லாரும் அப்படி தான். எங்கள் ஊரில் ஈசாக்கு captain, அவன் குட்டி captain மாதிரி அவன் எங்களை அவன் சின்ன வயசுலேருந்தே வளர்த்து விட்டான். அவனால தான் இன்னைக்கு வந்து நாங்கள் எப்படி vijayakanthோட அவங்கள கேப்டனாக கேப்டனோட பார்க்கல. கட்சி ஆரம்பிக்கும் போதெல்லாம் 2005 மதுரையில் அந்தளவு கஷ்டப்பட்டு நாங்கள் இது பண்ணோம். இன்னைக்கு captain இல்லாதது ரொம்ப உண்மையிலே ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். அன்னைக்கு வந்திருந்தோம், உள்ள அலோவ் பண்ணல. அதை என்னை பார்க்கணும்னு சொல்லி திருநெல்வேலிலேருந்து வந்திருக்கோம். உண்மை பேச முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இந்த மாரிலாம் நல்லது செஞ்சுட்டு திடீர்னு மறையும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் அவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அவர் படம் எல்லா படமும் நாங்கள் பார்ப்போம். ஒரு ஒரு ரசிகர் நாங்கள். அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவர் இந்த ஆட்சிக்கு வருவாருன்னு நினச்சி நாங்கள் வந்தோம். ஆனால் முடியல. ஆனால் வந்து எப்படியாச்சும் அவங்க பையனாச்சும் அவர் வந்தாதான் அவர் கட்சிங்கிறது நிலைக்கும், நிற்கும். அது வரைக்கும் எனக்கு ரொம்ப.
அவர் ரொம்ப நல்லவர். அவர் எல்லாருக்குமே பிடிக்கும். என்னாலே தாங்க முடியல அவர் இறந்தது. ரொம்ப கஷ்டமா இருந்தது. அடுத்தது அவரோட பையன் கட்சிக்கு வந்தாருன்னா இந்த கட்சி இந்த தடவை கண்டிப்பாக ஜெயிக்கும்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய சப்போர்ட்டா ஆதரவு?
ஆமாம், கண்டிப்பாக இருக்கும்.
Thank you, thank you.